இன்னைக்கு என்ன சமையல்? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால சிம்பிளா சமைக்கலான்ட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சிம்பிளாக சமையலா? இது நமக்கு கரெக்டாக வர மாதிரி தெரியலையே.
நல்லா கரெக்டாக வரும்.
வெங்காயத்தட்டோடு நின்றுருக்கீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் செய்யறது வந்து கொஞ்சம் சிரமம். நான்வெஜ் வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம், டக்கு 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 டக்குன்னு செஞ்சிடலாம்.
கொஞ்சம் சிரமம். ஓ பரவாயில்லையே.
ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம்,
ஒரு அரை கிலோ இருக்குமா சின்ன வெங்காயம்?
1/4 கிலோ
கால் கிலோ தான்.
சின்ன வெங்காயம், அது கூட கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். குழம்பு சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு,
பூண்டு போட்டீங்க. அது இல்லாமல் இந்த அஞ்சரை பெட்டி எடுத்து எதுக்குனாலும் கையில் வச்சுக்கணும்.
சீரகம், குருமிளகு, புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சமாக சும்மா போட்டு பட்டை, கிராம்பு,
அது என்ன போடுறீங்க?
சோம்பு.
சோம்பு.
சோம்பு வேற வாங்கணும், கொஞ்சம் தான் இருக்கு. சோம்பு,
இது என்ன போடுறீங்க?
அப்புறம் கொஞ்சம் கசகசா.
கசகசா.
நல்லா அப்படி வணக்கிக்கலாம்.
எல்லாத்தையும் ஒரு வணக்கம் வணக்கிடுறேன். இது என்ன பண்ண போறீங்க?
இதை வந்து அரைச்சி கறி குழம்பு.
அப்புறம் இந்த கரண்டி அப்படியே கொஞ்ச நேரம் வேக போட்டுடணும். அப்பதான் அது நல்லா வேகும்.
ஆமாம், கருகாப்பில்.
கருவேப்பிலை கறி குழம்புக்கு முக்கியமானது, கூடுதலாக சுவை கொடுக்கறது இந்த கருவேப்பிலை தான் இல்லை?
எல்லாத்துக்குமே கருவேப்பிலை தான் சுவை கொடுக்கும்.
எல்லாத்துக்குமே அடுத்தது
இது கறி குழம்பு. இது வந்து பாதிய மட்டன், பாதிய பிரியாணி, பாதி குழம்பு.
பாதிய
இது பிரியாணிக்கு, இது குழம்பு.
மட்டன் பிரியாணியா? இது கூட
கொஞ்சமாக மிளகாத்தூள்.
அதில் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே ஓட்டுருக்குதா?
ஒரு 6-7 விசில் விட்டு வேக வச்சுட்டு மஞ்சத்தூள்.
ஓ, அந்த இது வேகிறதுக்காக
ஆமாம், உள்ள காமிச்சிங்களா? தண்ணி
தண்ணி இதெல்லாம் போட்டு.
தண்ணி ஊற்றி ஒரு 6-7 விசில் விட்டுட்டோம்னா இது வந்து நல்லா பூ மாதிரி வெந்துடும்.
முதல்ல எல்லாம் வேகலினா தேங்காய் தொட்டியெல்லாம் உடச்சி போடுவாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லை.
இதெல்லாம் தேவையில்லை. அது பத்தா விசில் விடுறோம், குக்கரில் வச்சு 10 விசில் விடுறோம்.
இது வந்து அப்படி இல்லை. இது வந்து ரொம்ப இளங்கறி, இளம் ஆட்டுக்கறி.
நல்லா ஆட்டு.
கொஞ்சம் வணங்கிருச்சு. அடுத்தது வேற என்ன பொடி போடுறேன்?
வரமிளகா போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
எல்லாத்துலேயும் தூள் தானாச்சு. இப்போல்லாம் நிறைய பொடிகள் இருக்குது. பொடிகள் கலக்கி போட்டால்
அப்படியெல்லாம் போட மாட்டேன் நான். நான் வந்து மல்லித்தூள்.
இல்லை, பாக்கெட்டில் வாங்கி அப்படியே போடுற ஐடியான்னு இல்லை.
அதெல்லாம் ஐடியாலாம் இல்லை.
நம்ம வீட்டு குழம்பு அவன் எப்படி ஐடியா சொல்கிறது இல்லை, அவனோட டேஸ்ட்டுக்கு நாம மாறிடுற இல்லாட்டினா.
ஆமாம், மஞ்சத்தூள்
மஞ்சத்தூள்
போட்டு அரைச்சிக்கலாம்.
வந்து அரைச்சிக்கலாம்.
ஆற விட்டு அரைச்சிக்கலாம்.
ஆற விட்டு அரைச்சிக்கலாம்.
இது அப்படியே போட்டு அரைச்சி பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
வீடியோ எடுக்கிறதும் இல்லாமல் இதுக்கு வேலையும் வேறு செஞ்சு கொடுக்கணும்.
பிரியாணிக்கும் சிக்கன் கிரேவிக்கு செஞ்சு வச்சுக்கலாம்.
இது வந்து எண்ணெய் காஞ்சி கடுகு போட்டு பொரிச்சிட்டு இருக்குது.
கடுகு, கருவேப்பிலை,
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
எண்ணெயும் காட்டு அப்படியே
என்ன காய்ச்சறியா?
வெங்காயம்,
வெள்ளை வெங்காயம். என்னது இது?
பட்டை, சோம்பு, கிராம்பு, கசகசா இது போட்டு நல்லா வணக்கிட்டு
தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி, கொஞ்சம் மல்லித்தழை,
10 விசில் வரட்டுமா?
அடுத்து சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவி அதுக்கு அளவாக உப்பு. சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால் அளவாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலாலாம் வந்து பெருசாக போட தேவையில்லை. மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச ஏதாவது கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள்.
மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். இந்த பிரியாணிக்கு தக்காளி இது வந்து பிரியாணிக்கு
அடுத்தது பிரியாணி.
குக்கரில் வச்சிடலாம். ஆனால் மூடி வைக்காமல் மேலே தம் போட்டு வச்சு
பேர் குக்கரில் வைக்கிறது, ஆனால் மூடி போடாமல் பண்ணுறது. இது புது முறை,
புது முறையெல்லாம் இல்லை, எல்லாம் பழைய
இந்தியாவிலேயே புது முறை இதுதான். ரோஜா இதழ்கள், இது என்ன பேரெல்லாம்?
அதை எடுத்துட்டு ரோஜா இதழ். இது வந்து அன்னாச்சி மொக்கு, பட்டை, சோம்பு, கிராம்பு, கசகசா, ஏலக்காய் போடணும்.
பேர் தான் ஏலக்காய், ஆனால் ஏழைகள் வாங்க முடியாத அளவுக்கு இது விலை.
ஆயில். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கடலை ஊற்றிருக்கிறேன். வெங்காயம் வணங்கின பிறகு தக்காளியை போட்டு புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சமாக.
இது என்ன பிரியாணி?
இது மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி. இதுக்குன்னு ஒரு பேர், ஏதாவது ஒரு ஸ்டைல் பேர் அது மாதிரி ஏதாவது இருக்கு?
ஒரு ஸ்டைலும் இல்லை, லோனை.
லோனை பிரியாணி, லோகாஸ் பிரியாணி. இது என்னது?
அப்புறம் இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு கோல்கேட் பேஸ்ட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆமாம், இது கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா தான் பிரியாணி கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இதோட மனம் தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரியாணியோட தாளிப்பு, பிரியாணி இலை,
கிராம்பு, இலை, இலை, ரோஸ் இதழ்,
ரோஸ் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கின பிறகு தயிர் கொஞ்சம்,
தயிரா
கொஞ்சமாக தயிர்,
எலுமிச்சை ஒரு மூடி
ஒரு மூடி போதும். அதே வந்து புளிப்பாக இருக்கும்.
வந்துருச்சா?
வெந்துருச்சு. இதில் பாதி பிரியாணியும் பாதி குழம்பாவும் ரெடி பண்ணிக்கலாம். பிரியாணி
மட்டன் குஸ்காவா?
இந்த தண்ணியவே கொஞ்சம் இதில் ஊற்றிக்கலாம். பாதி ஊற்றிட்டு பாதி அப்படியே குழம்புக்கு வச்சுக்கலாம்.
சார் அவ்வளோ அறிவு.
மட்டனில் வந்து
பிரியாணி வாங்கி வச்சிருக்கிறோம்.
மிளகாத்தூள் போட்டிருக்குறோம். அதனால் இப்போ போடும்போது மிளகாத்தூள் கொஞ்சம் அளவாக போட்டுக்கலாம்.
ஓஹோ,
மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி கொஞ்சமாக.
கல்லுப்பு
இது வந்து 1.5 ஸ்பூனு, 1.5 டம்ளர் அரிசிக்கு உப்பு,
2 கையளவு உப்பா? கொஞ்சமா உப்பு.
கொஞ்சம் உப்பு, 2 கையளவு போட்டா அவ்வளோதான். இது அப்படியே இது பண்ணதையும் அரிசி உள்ள
அரிசி போடலாம். அரிசி ஊற வச்சிருக்கீங்களா?
ஆமாம், 1.5 டம்ளர் அரிசி ஊற வச்சிருக்கேன்.
ம்.
அதை அப்படியே உள்ள போட்டுக்கலாம். இது அப்படிதான் ஒரு அப்படியே தொலாவி தொலாவி விட்டு அளவாக தண்ணி வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா இப்படியே வெந்துடும் பிரியாணி.
புளிச்சாப்பாடு ரெடி.
தண்ணி அளவாக ஊற்றிக்கலாம். இது வேணால் குக்கரில் மூடி வேணாலும் போட்டு மூடிக்கலாம். இல்லைன்னா ஒரு பிளேட் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வேக ஒரு 2 விசில் விடலாம்.
ஒரு ஒரு விசில் ரெண்டு விசில் விடலாமா? எத்தனை விசில் விடலாம்?
ஏன்னா ஏற்கனவே மட்டன் வெந்துருச்சு. ஒரு 2 விசில் விட்டால் போதும். அரிசியும் ஊறி தான் இருக்குது.
ஒரு 5-6 விசில் விட்டால்
5-6 விசில் விட்டால் நம்ம கறியை
பொங்கல் ஆயிரும்,
தேடணும் எங்கே இருக்குதுன்னு,
கூழ் ஆயிரும்.
கூலாயிரும். கரைச்சி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வெந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி இஞ்சுதுன்னா அப்படியே கிரேவியாட்டம் அழகாயிரும்.
அப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எப்படி வேணாலும் குழம்பாட்டம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சுண்டை வச்சோம்னா கிரேவியாட்டம் ஆயிரும்.
அந்த அதில் அது, இதில் இது, அதில் இது, இதில் என்ன பண்ணுறீங்க?
அடுத்தது குழம்புக்கு, அதில் குழம்பு, இதில் மட்டன் குழம்பு.
அது குழம்பு. மட்டன் குழம்பு வெறும் சட்டி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், எண்ணெய் ஊற்றி
எல்லாத்துக்கும் ஒரு வடை சட்டி வச்சுக்க வேண்டியது.
வடைச்சட்டி வேறு வாங்கணும். கடுகு, கருவேப்பிலை, இது வந்து மட்டன் குழம்புக்கு எண்ணெய் காஞ்சதையும் கடுகு பொரிஞ்சதையும் கருவேப்பிலை, கொஞ்சம்
சார், ஒரு ஒருத்தர் வீட்லேயும் அம்மாக்கள் எவ்வளோ கடினமாக வேலை செய்கிறாங்கல்ல.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயமெல்லாம் போட்டு இதில் அரைச்சிருக்கிறேன்.
ம்,
அதனால் இதை போட்டு நல்லா வணக்கிட்டு அந்த பச்சை வாசம் போயிடும்.
ஒரு நேரம் சமையலுக்கு எவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இருக்குது.
ஆமாம்,
சாப்பிடும்போது இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
சாப்பிடும்போது தெரியாது. நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவும் உள்ளே ஊற்றிக்கலாம். கறி குழம்பு
நல்லா கழுவி ஊற்றிக்கலாம்.
அளவாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம்.
வேகுது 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 வேகுது. ரெடி. கொதிக்குது கொதிக்குது, குழம்பு கொதிக்குது
குழம்பு கொதிக்க மூடி வச்சுட்டா நல்லா
கொதிக்குது. இதில் வேற இவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு டீ வேறு தயாராகிட்டு இருக்குது. ம் ம், டீ குடிச்சது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து.
ஆமாம்.
சார், எப்படி வேர்த்து பூத்தில் வேலை செய்கிறாங்கவா. ம்,
இதுக்கு ஒரு தொலாவி தொலாவி விட்டுருணும். தள்ளி நில்லு பாவா, தள்ளி நெல் வயிற்றுன்னு தெரிச்சிருக்கு.
இது குண்டாக்கு மாற்றியாச்சு.
இது வந்து ஆமாம், சிக்கன் கிரேவி.
கிரேவி வந்து அப்படியே குண்டாக்கு மாற்றியாச்சு. சின்ன குண்டால
சின்ன குண்டால தம் போடுறது. ஓரளவுக்கு ஒரு அரை பதம் சாப்பாடு வெந்த பிறகு இந்த தண்ணி எடுத்து மேலே வச்சு இதை சிம்மில் வச்சிட்டோம்னா.
தம் போடுறேன்னா தம் அடித்து அதுக்குள்ளே போடுறதா?
ஆஹா, அப்படியெல்லாம் இல்லை.
சுடுதண்ணி.
சுடுதண்ணி.
சுடுதண்ணி தூக்கி இது மேலே வைக்கிறது.
ம்.
முதல்ல விறகடுப்பாக இருந்துச்சுன்னா அந்த விறகோட தணலெல்லாம் எடுத்து போடுவாங்க.
ஆமாம். இப்போ எங்கே போகிறதுக்கு?
தம் போடுறது தெளிவாக சொன்னீங்கன்னா தான் ஆகு. திடீர்னு உங்களை பார்த்து யாராவது சமையல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவேன்.
ம்.
அப்போ பண்ணும்போது தம் போடுறத தம் அடிச்சுட்டே எங்காவது உள்ளுக்குள்ளே ஓட்டாங்கன்னா புரியுதா?
போடுவாங்க போடுவாங்க.
மக்களுக்கு தெளிவாக சொல்லணும்.
ம், சொல்லிடலாம். இப்போ கறி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மேலால் மிதங்குதுங்களா? குழம்பு ரெடி.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். வந்துடுச்சு, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிக்கலாம்.
கெட்டியாக நல்லா இருக்கு.
ரொம்ப கெட்டியில், ஓரளவு நல்லா இருக்கும். இப்படி தான் இருக்கணும் குழம்பு.
இதுக்கு மேலே குண்டா வச்சுருக்கீங்க.
இது வந்து பிரியாணிக்கு இதை வந்து சிம்மில் வச்சுட்டு இங்கே வந்து மேலே சுடுதண்ணி வச்சாச்சு. அது அப்படியே வெந்து வந்துடும்.
கறி குழம்பு, இது குழம்பு, இது கிரேவி, அது தயிர். இது நம்ம மாவு தோசை ஊத்துறீங்க.
தோசை, கறி குழம்புக்கு தோசை.
கறி குழம்புக்கு தோசையா?
ஆமாம், காலையில்.
சார், ஒரு நேரத்துக்கு எவ்வளோ சமையல் பண்ண வேண்டியதாக இருக்குது.
அப்புறம் எப்படி
அது மத்தியானம் சாப்பாடா காலையில் சாப்பாடா
எப்படி?
எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
மத்தியானம் சாப்பாடு தான், அவ்வளோதான். சண்டேனாலே ரெண்டு நேரம் செம்ம சாப்பாடு தானே வச்சு. தோசை, கறி குழம்பு.
பக்கத்தில் வச்சாச்சு. எடுத்து
இப்போ எப்படி இருக்குது புளிச்சாப்பாடுன்னு பார்க்கலாம். அதான் அடிக்கும், ஓவி அடிக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராகிடுச்சு.
அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆகி
தண்ணி எல்லாமே இஞ்சிருச்சு. அவ்வளோதான். ஒரு கிளறி கிளறிட்டு சூப்பராக சாப்பிட்றலாம். ம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். இதுவே சீரக சம்பா அரிசியில் செஞ்சால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சார் வேர்த்து பூத்து எல்லாம் வேலையை முடிச்சிட்டிங்க, முடிச்சிட்டிங்க வேர்வையெல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தோசை, மட்டன் குழம்பு, மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அவ்வளோதாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.